நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீண்டு வா, எனது பெண்மையை ஆளுவான். தங்கம், என்ன தங்கம் இங்க வந்து தனியா நிக்கிறது போல இருக்கு. தனியா வந்து நிக்கிறேன், இங்க வந்து நிக்கிறேன். நீ சிரிச்சா அவ்வளவு அழகா இருக்கும். ஏம்மா சிரிக்கவே மாட்டேங்க? ஏம்மா சோகத்திலே இருக்கா? என்னதான் இருந்தாலும் அம்மாவா நினைச்சு என்கிட்ட சொல்லுமா, நான் உனக்கு ஆறுதல் சொல்லுவேன். ஒரு ஆறுதலும் வேண்டாம். யார் எனக்கு ஆறுதல் சொன்னாலும் நான் சரியே ஆக மாட்டேன். மஞ்ச மண்டை என்ன நீங்க தேடுவீங்களா? ஏமா உங்களுக்கு இப்ப என்ன என்ன உனக்கு தெரியும்ல, உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு, உங்க அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதுக்கு இப்ப என்ன? இந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, அதனால வந்து பாத்துட்டு நிக்கிறியோ? எனக்கு இப்படிப்பட்ட அமைதியான இடம் தான் ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்ட அமைதியான இடத்துல ஒரு பத்து ஆடு, ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடு, ஒரு முப்பது நாற்பது கோழி அப்படிலாம் போட்டு வளர்த்தா எவ்வளவு அழகா இருக்கும். அமைதியா வாழ்ந்துட்டு போலாம். யார் இந்த பொம்பளை பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கு? ஏமா உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? ஆ, நானே தனியா இருக்கணும்னு வந்து நின்னா என் உயிர் எடுக்கிறியா? ஆ, எங்க அம்மா ஃப்ரெண்டுனா எங்க அம்மா கிட்ட போய் பேசுங்க, எனக்கு ஏன் உயிர் எடுக்கிறியா? என்ன சிடி சிடின்னு நிக்குது? அதுக்கு இல்லம்மா, உங்க அக்காக்கு கல்யாண விஷயத்தை பத்தி பேசியாச்சு. இப்ப உனக்கு எனக்கு எனக்கு என்ன எனக்கு என்ன? ஆமா, ஏன் சல்லு சல்லுன்னு ஒரு மாதிரி உளியா? ஏமா எனக்கு கல்யாணம் நடந்தா அந்த மஞ்ச மண்டை கூட மட்டும்தான். நான் மயில மட்டும் தான் கல்யாணம் பண்ணுவேன். போங்க, நிம்மதி நிக்க விடாதவ. இவ்வளவு கிட்ட எல்லாம் வந்து கெஞ்சனு எனக்கு தலைவிதி. இந்த ஜீவா பையன் ஒழுங்கா இருந்தாமண்ணா அழகா இவ்வளவு பேசி கொஞ்சம் லவ் கிவ் ஏதாவது பண்ணலாம்ல. ஒண்ணுக்கே விளங்காது. எவ்வளவு ஒரு பிச்சைக்காரியை பிடிச்சிட்டு வரும்.
பார்வதி,
எவன் அவன்? என்ன பலத்த சவுண்டா இருக்கு செல்வா?
என்ன உனக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு வந்தேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? சும்மா தானே இருந்தா திடீர்னு வந்துட்டு சண்டைக்கு நிக்கா? உன் பொண்டாட்டி அடிச்சாட்டி இல்ல மண்டை குழம்பி போச்சா?
அது உனக்கு தேவையில்லாத பேச்சு. அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது.
அட பைத்தியக்காரா, எதுக்கு என்ன பேச வந்திருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. தலையும் இல்லாம காலும் இல்லாம வாழையும் இல்லாம பேசிட்டு இருக்கான். என்னன்னு தெளிவா சொல்லு. செல்வா சும்மா இரு செல்வா, இவள்கிட்ட எல்லாம் சண்டை போட முடியாது. ஓஹோ, இதுதான் காரணமா? செல்வா வா செல்வா போயிடலாம். என்ன டீ இவனப்பே இலக்கி விட்டு கூட்டிட்டு வந்திருக்கா? நான் ஒண்ணும் உன்ன மாதிரி இலக்கி எல்லாம் விடலன்னு. நான் ஒண்ணும் உன்ன மாதிரி உள்ள கோழிகள் எல்லாம் கிடையாது.
நீ எதுக்கு இவ்வளவுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்க? நீ சும்மா இரு.
இப்போ உன் பொண்டாட்டியை கூப்பிட்டா என்ன நடக்குன்னு தெரியும்ல? கூப்பிடட்டா?
நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் அவ வரமாட்டா.
ஏன்
அவளுக்கு வயிற்று போக்கு. பாத்ரூமை விட்டு வெளியே வந்தே ரெண்டு நாள் ஆச்சு.
அவ என்ன வராமலேயோ போயிட போறா? இங்க பாரு செல்வா, எவ்வளவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நீ என்கிட்ட வந்து பேசாத. அவ்வளவு மேலதான் தப்பு இருக்கு, அது உனக்கு தெரியாது. என்னடி தப்பு இருக்கு? எடி கிழவி, என்னடி தப்பு இருக்கு? தப்பு இருக்கு தப்பு இருக்குன்னு சொல்லி விடிக்கியா?
ராணி, நீ அம்மா டென்ஷன் ஆவா, நீ ஏன் டென்ஷன் ஆவா? நான் தான் நம்பலல. ஆ, நான் அவள்கிட்ட என்னன்னு கேட்க, நீ சும்மா இரு. நீ அழாத, கண்ணீரத்தோட.
சீ பூ, அடுத்தவன் பொண்டாட்டிக்கெல்லாம் வக்காலத்து வாங்கி வந்திருக்கான் பாரு. இவன் எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மம். சீ.
எட்டி குட்டகாளி, அறிவு கெட்டவளே, எட்டி ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியாதவளே, அப்படியே உன் குடும்பத்தை நாலா பக்கமும் பிரிச்சு சேதச்சி விரட்டி விட்டவளே.
செல்வா, வார்த்தை அளந்து பேசு செல்வா, வார்த்தை நிறைய வெளியே வருவே.
வரதான் செய்யும், வரதான் செய்யும். வாங்கிட்ட சின்ன பொண்ணு பாத்தியான்னு கேட்டு வந்த அவளை எதுக்கு நீ அழ வச்ச? இப்ப வரைக்கும் அவ பார்க்கிட்ட நின்று அழுதுட்டு இருந்தா, எதனால அழ வச்ச? சொல்லு சொல்லு.
செல்வா, அது கூட பரவாயில்ல செல்வா, என் முடிய பார்த்து கிண்டல் பண்ணியா செல்வா, ஏ தாங்கவே முடியல.
அவளுக்கு முடி மட்டும் என்ன ரொம்ப கரகரன்னு கலரா இருக்கும். உன் முடி விட பரவாயில்ல, ஃபாரின் காரி மாதிரி அது இருக்க. அவ முடிய பாரு, பூ ரெண்டு பிசில கோத்து கட்டின மாதிரி.
மாப்பிள்ளை ஃபாரினுக்கு நல்லா சம்பாதிக்கிறதுக்கு வரட்டி சொல்லிக்கிட்டு இங்க இந்த மொட்டையங்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசியா? இவள நல்லவா, இவ என்கிட்ட சண்டை போடுறதுக்கு இவனை வேற கூட்டிட்டு வந்திருக்கான். தப்பா பேசாத பத்துக்க, அவன் வாயில அழுவிரும். உன் கண்ணு இருக்குல மச்ச கண்ணு, அந்த கண்ணே உதிர்ந்து போயிரும். தப்பா பேசாத. இவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்காண்டி நியாயம் கேட்டு வரதுல என்னடி தப்பு சொல்லுடி மொட்டை கிழவி. இப்படியே நான் போய் இப்பவே நான் போய் உமாட்ட போய் நான் சொல்லி கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் நான் கொலை செய்ய வைக்கலன்னா நான் பார்வதி கிடையாது. என் பெயரை பரதேசி என்று நான் மாற்றிக்கொள்கிறேன். என் பெயர் பார்வதி கிடையாது.
சரி பரதேசி போய் சொல்லி கொடு. பா பரதேசி போய் சொல்லி கொடு. பரதேசி பரதேசி பரதேசி.
பரதேசி பரதேசி பரதேசி. வா செல்வா போலாம், ஒவ்வொரு டீ குடிச்சிட்டு போவோம்.
பயந்துட்டா.
உமா
நான் இனி பின்னாடி வந்துடாத நாயா, போனாயா. நான் இனி வராத, என் பின்னாடி வராத.
மங்காத்தா மங்காத்தா சூப்பரா இருக்குல்ல மங்காத்தா ட்ரெஸ்.
எங்க இருந்து பறக்கணா இத? எங்க இருந்து பறக்கணால இத?
நீ தானே சட்டை மாதிரி ஏதாவது வாங்கி போட சொன்னா. இங்க உள்ள கடையில எல்லாம் பார்த்தேன், வேற ஒரு கலரும் பிடிக்கல, இதுதான் பிடிச்சிருந்து அதெல்லாம் வாங்கி போட்டுட்டேன். எப்படி இருக்கு?
ஆ சாணியில முக்கி எடுத்த போல இருக்கு. உன் மூஞ்சி போல இருக்கு. உன் மூஞ்சியை விட்டு சாணியில முக்கு ஒரே கலர்ல இருப்பிய.
நான் என்ன செய்ய, நான் என்ன போட்டாலும் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது மங்காத்தா.
நீ திருந்தவே மாட்டா. நீ என்ன கடுப்பி அத்தி வெறுப்பி அத்தி ஆல்ரெடி மடியில முடியெல்லாம் கொட்டி போச்சு. என்னைய வாயில கூட நாலு பல்ல கொட்டி போடணும் உன் பிளானு.
மங்காத்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்க மங்காத்தா. நாளைக்கு எப்படி நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம்ல, அங்க போய் வேற சட்டை தச்சு அழகா போடுவேன்.
நீ எல்லாம் அப்படி போடக்கூடிய ஆள் கிடையாது. உனக்கு அப்படிப்பட்ட துணியும் கிடைக்காதுன்னு எனக்கு தோணுது. என் அழகேசன் எவ்வளவு அழகான ட்ரெஸ் எல்லாம் போடுவான் தெரியுமா? நீ அவனை போல என்னைக்குமே ஆக முடியாது. அவன் பார்க்க கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் அவன் போடுற ட்ரெஸ் எல்லாம் அழகா இருக்கும். அதை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆனே. அவன் மேல காதல் மலர்ந்தது. ஆனா உன் மேல காதல் செத்து போச்சு.
மங்காத்தா
என்ன மானம் கெட்டவனே
எட்டி உனக்கு பிடிக்காத நடிச்சு அதை இளவ மாத்திக்கிட்டு சட்டையை வாங்கி போட்டிருக்கேன். எட்டி எண்ணூத்தி ஐம்பது ரூபாட்டி இந்த சட்டை.
நீ. எங்க சட்டையா இது? ஆ சுடிதார மாத்திட்டு டாப்ஸ் வாங்கி போட்டிருக்கா. மூஞ்ச பாரு மூஞ்ச. எனக்கு டவுட்டா இருக்கு. உன் மோகிட்ட துணி வாங்கி போட்டியோ?
எதுக்கு எடுத்தாலும் அழகேசே அழகேசே அழகேசே. அந்த அழகேசன் எனக்கு பார்த்தே ஆகணும். டி
போ போய் பாரு, அபுதாபில இருக்கானா போய் பாரு.
பார்க்க தம்பி போறேனா, அவனை பார்த்தா தம்பி எனக்கு திருப்பி உயிரே வரும்.
பார்க்க போகும்போது என்னைய கூட்டிட்டு போ. என்ன அழகேசனே, எனக்கும் பார்க்கணும் ஆசையா இருக்குல்ல. உன்னை காணும் வரையில் எந்த வாழ்க்கை கிழிந்த ஓவியம், அழகேசா உன்னை பார்த்தே.
லேடி
பாய். சீக்கிரம் டிக்கெட்டை போட்டு கூட்டிட்டு போ. சாணி சட்டை.
இப்ப சீக்கிரம் என்ன கொன்னுருவா, என்ன கொன்னுருவா. ஓ
மக்கா கிடைச்சல. உனக்கு வேணுமால? நீ இருப்பான்னு தெரியாதுல. ஒன்னு வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம்
சரி நீ கோவப்படாத, அப்ப இது தின்னு. நான் வேணா வேற வாங்கிக்கிட்டேன்ல.
வேண்டாம்
லே பிச்சு பண்ணி இதுக்கெல்லாம் அம்மள கோவப்படுவாவ. உனக்கு பருப்புடைய வேணும், வாங்கிட்டு வரட்டா?
வேண்டான்னு சொன்னா வேண்டாம். ஏம்ல டார்ச்சர் பண்ணியா? வேண்டாம்ல.
ஏம்ல பிச்சு பண்ணி பிச்சு பண்ணி என்னாச்சு? என்னல ஆச்சு? அனிச பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா அதுக்குள்ள என்னல ஆச்சு? யாம்ல உன்னை ஏசிட்டானா?
இல்லல.
அப்புறம் என்ன என்ன விஷயம்? ஏன் இடி விழுந்த மாதிரி இதுல வந்து உட்கார்ந்துருக்கல? என்னல விஷயம் சொல்லாம்ல. மண்டை பிச்சர்லாம் போல இருக்கு.
சோபியா எல்லா பொண்ணுங்க மாதிரி என்ன ஏமாத்திட்டால.
ஆ ஏமாத்திட்டாளா? உன்னை என்னைக்குல லவ் பண்ணா ஏமாத்ததுக்கு?
உன்கிட்ட சொல்லிட்டு தான் லவ் பண்ணுவா அவளால. நாங்க மனசார காதலிச்சுட்டு தான்ல இருந்தோம். அவ காதலிச்சாலான்னு தெரியல, நான் காதலிச்சேன். அவளுக்கும் எல்லாம் தெரியும். ஆனா இப்ப அவ என் மனசு சுக்குநூறா உடைச்சிட்டு போயிட்டாள.
என்ன மக்கா சொல்லா, என்ன ஆச்சுல?
அனிஸ் என்ன கிண்டல் பண்ணி பாட்டு பாடியாமல அந்த லெவலுக்கு நான் ஆயாச்சு. சோபியால. சோபி இப்படி பண்ணுவான்னு நினைக்கல.
என்ன நடந்து சொல்லாமல சொல்லாம ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க. நேத்து வரைக்கும் போய் வானவிலெல்லாம் காட்டி கொடுத்து நல்லா சிரிச்சுட்டு தானே வந்திய, காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
நேற்று என்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தான், எங்க அண்ணன் எனக்கு நூறு பவுன்லாம் போட மாட்டேன், என்னை ஏமாத்திட்டான் அப்படி இப்படின்னு. அப்ப நான் அவள்கிட்ட சொன்னேன், உனக்கு நான் வேணா நூறு பவுன்லாம் போடலாம், அதாவது கல்யாணம் பண்ணக்கூடிய பையன் உனக்கு நூறு பவுன்லாம் போடுவான் அந்த மாதிரி சொன்னேன். ஒரு அவ வந்து அனீஸ்ட போய் சொல்லியிருக்கா, என்ன என்ன எல்லாரும் ஃப்ரீயாகவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டாவ, அஜின்னு ஒருத்தன் ஃப்ரீயாக கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டான்னு சொல்லியிருக்காள். என் மனசு அதுலேயே சுக்கு நூறா உடஞ்சிட்டு
எவம்ல அவன் அஜினு புது கேரக்டரா இருக்கு, எங்க இருந்துல வாரானு இவனெல்லாம்.
போராடி எடுத்து இந்த டூருக்கு நான் வந்தது காரணமே சோபியை பார்க்கலாம், சோபிட்ட பேசலான்னு தான். ஆனா இப்ப எனக்கு இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுல இருந்து எதுக்கடா இங்க வந்தோன்னு எனக்கு இருக்கு தெரியுமா? கொடுமையா இருக்குல்ல எனக்கு, ஒரு மாதிரி இருக்குல்ல எனக்கு.
சரி ஃபீல் பண்ணாத, அவ சும்மா ஏதோ அனிசா கடுப்பேத்த சொல்லியிருப்பா. அஜினுங்கிற பேரை நல்லா கேள்விப்பட்டதே கிடையாதுல்ல, நம்ம ஊர்லலாம் அஜின்னு எவனுமே கிடையாது. சரி ஃபீல் பண்ணாதானே, நான் பேசட்டா வேணா?
ஒன்னும் பேசாண்டா போ, நீ முட்டா நெட்டில் படுத்துக்கட, நான் அந்தால ஒளிஞ்சு போறேன். சோபி என்ன எல்லா பிள்ளைங்க மாதிரி ஏமாத்திட்டா மக்கா, ஏமாத்திட்டா, என்ன ஏமாத்திட்டா. ஐயோ ஐயோ, என்னால இது ஏத்துக்கிடவே முடியல மக்கா, என்னால ஏத்துக்கவே முடியல.
இல்லை நீ ஃபர்ஸ்ட் அவள்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணல, அதுக்கப்புறம் தானே தெரியும். நீ எல்லார மாதிரியும் ரோஸு அது இதுன்னு வாங்கிட்டு போகாத. இந்த Sree's Channel அட்மின் விற்கிறவளால முட்டை மிட்டாய், தம்மடை, ப்ரௌனி, அதிரசம், அதிரசம் வேண்டாம், ப்ரௌனி, தம்மடை, முட்டை மிட்டாய், இதில் எதை நீ வாங்கி கொண்டு கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணாலும் லவ் அக்செப்டடு.
எப்படி இருக்கும் தெரியுமா டேஸ்ட்டு?
ஆமால, நானும் கேள்விப்பட்டேன் நல்லா டேஸ்டா இருக்கும்னு.
அதனால அதில் ஒரு அரை கிலோ வாங்கி கொண்டு கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணிடல.
அப்படியா மக்கா? அப்ப நான் இப்பவே ஆர்டர் போட்டுட்டால.
ஆ, நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணு, ஆர்டர் போடு. டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? எப்பா வேற லெவல்ல.
ஆர்டர் போட்டுருவோமா? ஆர்டர் போட்டு சோபியை இம்ப்ரெஸ் பண்ணிடலாமா?
உனக்கு என்ன எப்படி பிடிச்சுன்னு நீ சொல்லவே இல்லையே. அதெல்லாம் உங்களை எப்படி பிடிக்காம இருக்கும்? உங்க பின்னாடி எத்தனை பேர் சுத்தினாங்க, அதுல நானும் ஒருத்தி. அப்படியா? ஏன் பின்னாடி அருக்காணி திருக்காணி சுருக்காணின்னு ஒரு நாலஞ்சு ஆணியில தானே சுத்திச்சு. நீ யாரு தெரியலையா? உன் பேரையாவது சொல்லலாம், உன் பேர் மட்டும் தெரிஞ்சா போதும். என் பேரு என் பேரு உன் பேரு உன் பேரு அரிசி. அரிசியா? பின்ன எப்ப பார்த்தாலும் என்ன பேரு என்ன பேருன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. நானாவே சொல்லுவேன், நீங்க கேட்டுட்டே இருந்தீங்கன்னா இப்படிதான் ஏதாவது சொல்லி. நீ எப்ப பார்த்தாலும் என்ன ஓட்டிட்டே இருக்கா அப்போ. சரி சரி, கோவப்படாதுங்க புச்சி, கோவப்படாதுங்க. புச்சின்னா உங்க வீட்டு நாய்க்குட்டியா? இல்ல, நீங்க தான். உங்களுக்கு நான் வச்சிருக்கக்கூடிய செல்ல பேரு. நேத்து ஆட்டுக்குட்டின்னு கூப்பிட்டேன், உங்க வாய்ஸ் ஆட்டுக்குட்டி போல தானே இருக்கு, அதனாலதான் ஆட்டுக்குட்டி மாதிரி சத்தம் போட்டு காணிக்கட்டா? போடுங்க பாப்போம். எப்போ எப்போ அப்படியே ஆட்டுக்குட்டி போல இருக்குப்பா. புடிங்கப்பா புடிங்கப்பா, பிடிச்சி இந்த வேலையில கெட்டி வைங்கப்பா. சரி சரி, அப்பா வராங்க, நான் அப்புறம் பேசுறேன், பாய். இந்த மாமாக்கு வேற அழகா பேசிட்டு இருந்தா, இப்பதான் வருவேன். ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருப்பீங்களே. வேதான ஒரு சிஸ்டர் சிதம்பரபுரத்துல இருந்து அவங்க அவங்க நேம் வந்து சொல்ல ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்க. ஹாய் ஸ்வேதா சிஸ்டர், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Celebrities, bye celebrities, love you.